இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிரியா நங்கை செடியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிரியா நங்கை செடி வந்து சர்க்கரை நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சதுமேவும் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு இலையை பிடுங்கி நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வழுவழுன்னு அரைச்சிட்டு கு குடிக்கணும். குடிச்சிட்டு டெய்லி என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிங் போகணும். வாக்கிங் போனோம் அப்படின்னா சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகுது. எங்கள் வீட்டுக்கிட்ட நிறையா பேர் வந்து பறிச்சுட்டு போய் குடிக்கிறாங்க. இந்த இலையை கொஞ்சம் கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்று பூச்சி வந்து நல்லா கிளியர் ஆகுது. டெய்லியும் ஓரளவுக்கு சாப்பிடணும். இதை வந்து ரத்தத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்துது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு நம்ம வீட்டை சுற்றி இந்த இதை வச்சோம் அப்படின்னா பாம்பு வந்து அதிகமாக வராதுன்னு சொல்கிறாங்க. பாம்புக்கு வந்து இது எதிரி. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நிறையா இருக்குது, எங்கள் வீட்டை சுற்றி வச்சுருக்கோம். நீங்களும் தோட்டம் ஏதாச்சும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அங்கே இந்த செடியை வந்து நட்டு விடுங்க. நட்டு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்குள்ளே பாம்பு எதுவும் வராமல் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது சுகர் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லு. எடுக்கிறது மட்டும் இல்லாமல் டெய்லி வாக்கிங் போங்க, நல்லா பெர்ஃபெக்டாக கண்ட்ரோலாக இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.